நம்மை அழிக்கும் சுபாவங்கள். தூக்கம். சிலர் தூங்குவதற்காகவே வாழ்கிறார்கள். ஒரு மனிதன் தினமும் 12 மணி நேரம் தூங்கி 80 வருடம் வாழ்ந்தால் வாழும் நாட்களில் 40 வருடம் தூங்குகிறான். 40 வருடம் வாழ்கிறான். தூங்கும்போது ஒரு மனிதனும் எதுவும் செய்ய முடியாது. நமக்கு கொடுக்கப்பட்ட 80 ஆண்டுகளில் 3 மணி நேரம் தூங்குகிறவன் 10 வருடம் தூங்கி 70 வருடம் வாழ்கிறான். வாழும் நாட்கள் அதிகமாகின்றது. சாதனை படைப்பவர்களும் அதிகமாக பணம் சம்பாதிப்பவர்களும் முற்போக்கானவர்களும் 3 மணி நேரம் தூங்குகிறார்கள். வெற்றி வாழ்வு வாழும் பெரும்பாலானோர் 3 அல்லது 4 மணி நேரம்தான் தூங்குவார்கள். திருமதி இந்திரா காந்தி அவர்கள் 3 மணி நேரம்தான் தூங்குவார்களாம். இறைவன் கொடுத்த நாட்களில் அதிகமாக வாழ நினைக்க வேண்டும். சும்மா இருந்தால் தூக்கம் வரும். சுறுசுறுப்பாக நமக்கு தெரிந்த ஏதாவது ஒன்றை செய்து கொண்டிருக்க பழக வேண்டும். உலகில் எவ்வளவோ விஷயங்கள் உள்ளது. ஏதோ ஒன்றை கண்டு கொண்டு எடுத்துச் செய்தால் அதிலிருந்து பணம் வர ஆரம்பிக்கும். நேரத்தை பணமாக மாற்றலாமே. உயர்திரு மதிப்பிற்குரிய கலைஞர் கருணாநிதி அவர்கள் இந்த வயதிலேயும் கதை எழுதுகிறார். அரசியல் ஒருபுறம், கதை ஒரு புறம் என்று நேரத்தை வீணாக்காமல் தன்னை உற்சாகமாக வைத்துக் கொள்கிறார். அவர் சிந்தனை திறனை அதிகம் வளர்த்து கொண்டதால் மறதி இராது. பார்ப்பதிலும் கேட்பதிலும் வினாடிக்கு வினாடி அறிவை சம்பாதிக்கலாம். ஒவ்வொரு வினாடியும் உலகம், சமூகம், சூழ்நிலை நமக்கு அறிவை ஊட்டிக் கொண்டிருக்கிறது. அறிவுள்ளவன் அறிவை உணருவான். சுத்த பைத்தியக்காரனுடன் பேசினால் கூட அறிவு பூர்வமான தகவல்கள் கிடைக்கும். நாம் வாழ்வில் சந்திக்கும் ஒவ்வொருவரிடமிருந்தும் ஏதாவது கற்றுக்கொள்ளலாம். World is full of knowledge based. நம் பார்வையும் கேட்பதும் நுகர்வதும் உணர்வதும் பேசுவதும் அறிவை தேடித்தரும். வினாடிக்கு வினாடி அறிவுக்கு முதலிடம் கொடுத்தால் பிற எல்லாவற்றையும் சாதாரணமாக எடுக்கும் தன்மை மனதுக்குண்டாகும். அதனுடன் நேர்மறை யோசனையும் வேண்டும். இந்த உலகில் அறிவை சம்பாதிப்பவன் அறிவை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறான். வாழும் ஒவ்வொரு வினாடியும் ஐம்புலன்களால் அறிவை சம்பாதிக்க கற்றுக்கொண்டால் பிறர் மத்தியில் அறிவாளியாக காட்சியளிக்கலாம். இந்த ஐம்புலன்களை வைத்து பகையை சம்பாதிப்பவரும் உண்டு. இது அவரவர் எடுக்கும் கோணத்தை பொறுத்தது. பம்பாய், கொல்கத்தா போன்ற நகரங்களில் 24 மணி நேரமும் திறந்திருக்கும் கடைகளை பார்க்கலாம். கடைக்கு கதவே கிடையாது. உலகம் இவ்வாறு வேகமாக போய்க் கொண்டிருக்கும் போது அநேகர் குரட்டை விட்டு அதிக நேரம் தூங்கிக் கொண்டு முன்னேற்ற பாதையில் செல்லும் மனிதர்களை பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டிருப்பார்கள். சோம்பேறிகளுக்கு அதிக தூக்கம் வரும். உற்சாகம் உள்ளவர்களுக்கு தூக்கம் அதிகம் வராது. 3 மணி நேரம் தூங்கி அவ்வப்போது கோழி தூக்கம் தூங்குவார்கள். அதிகம் காரியங்களை எடுத்து செய்யும் திறன் கொண்டவர்கள். அதிக நேரம் தூங்காமல் இருக்க வழிகள்: 1. சோம்பலை குறைக்கவும். 2. வாழ்க்கையில் ஏராளம் காரியங்கள் செய்ய ஆசைப்பட வேண்டும். 3. ஆசைப்பட்டதற்கு முயற்சி எடுத்தால் தூக்கம் வராது. 4. முயற்சிதான் வேலை நேரம். வேலை செய்ய செய்ய வெற்றி கிடைக்கும். 5. சிறு வயதிலேயே கடினமாக உழைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். 6. 3 மணி நேரம் தூங்கிவிட்டு சுடு தண்ணீரில் குளித்தால் அலுப்பு இருக்காது. 7. எதையாவது சாதிக்க எண்ண வேண்டும். 8. நாம் சாதிப்பதே நமக்கு சாதனை. நமக்கு அதுவே ஆஸ்கார். 9. நம்மால் என்ன பயன் என்று யோசனை செய்ய வேண்டும்.
10. பயனற்ற மனிதன் ஒருவரும் இல்லை. 11. எத்தனை அங்கீனம் உள்ளவர்கள் உலகில் சாதனை படைக்கிறார்கள். 12. அவர்களை பார்த்து வெட்கப்பட வேண்டும். 13. பார்வை இல்லாதவர்கள், உறுப்புகள் இல்லாதவர்கள் சம்பாதிக்கிறார்கள். 14. அதிக காரியங்களை எடுத்து செய்தால் நமக்கு நன்மைகள் பல உண்டு. 15. சிறுவயதிலேயே கடினமான காரியங்களை எடுத்து செய்தால் வளர வளர எல்லாமே லேசாக தோன்றும். 16. முடியாதவற்றை முடிப்பது நமது குறிக்கோளாக இருக்க வேண்டும். 17. உலகத்தில் இதுவரை இல்லாதது ஏதாவது இருந்தால் அதை இருப்பது போல் சிந்தித்து உருவாக்கினால் இல்லாதது உருவாகும். இந்த சக்தி எல்லா மனிதனுக்குள்ளும் இருக்கிறது. 18. மனித குலம் சிறந்த குலம். 19. தூக்கத்தை குறைத்து ஆக்க சிந்தனையில் ஈடுபட்டால் வெற்றி வாழ்வு வாழலாம். சாதனைகள் பல படைக்கலாம்.